போடவே இல்லை போடவே இல்லைன்னு கேட்டுகிட்டே இருக்கவங்களுக்காக தான். ஏன் லைவ் போடுறது இல்லைன்னா, எங்களுக்கு வேலை முடிஞ்சு வேலை வந்துட்டு இன்னும் முடியவே இல்லைப்பா. அதனால தான் லைவ் போடவே டைம் கிடைக்க மாட்டேங்குது. வந்துட்டு என்ன பண்ண போறேன்னா, கீரைலாம் எடுத்து அடிச்சலான்னு. ஓ சரி, என்னடா பண்ணுறது, ஸ்டாண்ட் இல்லைடா. ஏப்பாப்பா கீரை எடுத்து அடிக்கலாம். தெரியுதா? கீரை எடுத்து அடிக்கிறது நிமித்தி வச்சுன்னா காலைல எல்லாம் கீழே விழுந்து கிடக்கு. யார் அது ஃபர்ஸ்ட் லைக் பண்ணியிருக்குது? பேசுறது தான் கேட்குதான்னு தெரில. இல்லை முடியாதுல்ல, என்ன பண்ணுறது? அதனால தான் லைவுக்கு வர முடியல. யார் ஆனந்தண்ணா, ஹாய் ஹாய். உங்களுக்காக தான் இப்போ லைவே போட்டேன். என்ன ஆச்சு லைவுக்கு வர மாட்டீங்களே அப்படின்னு கேட்டதுனால பார்த்தீங்களா, இது வரைக்குமே இன்னும் வேலை முடியல. அப்புறம் எங்கே நம்ம லைவ் போடுறதுக்குலாம் டைம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? எனக்கு தான் கமெண்ட் போர் அடிக்குதா? ஏன் நாங்கள் லைவ் வந்து போர் அடிக்குதா, இல்லை லைவுக்கு வராதனால போர் அடிக்குதா? எத்தனை இருக்குன்னு கூட என்னல வேற. 1 2 3 4 5
7 இருக்கு.
7 8 9
10.
என்னாச்சு? 9. ஓ, லைவ் நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டே லைவ் போடுறது வந்து போர் அடிக்குதுன்னு கிளம்பிட்டீங்களா?
ஒரு அரை மணி நேரம் வேலை.
ஓ, உங்களுக்கு வேலை இருக்கா?
போர் அடிக்குது.
சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
ஒரு அரை மணி நேரம் வேலை இருக்கு. உங்களுக்கு வேலையா இருக்கு? ஹாய்.
யார் அது? ஹாய்ப்பா, என்னாட்டி கிட்ட இருந்து பேர் பார்க்க முடியல. யார் அது ஹாய் சொல்லியிருக்கீங்க?
ஹாய் டு
எத்தனை எண்ணி வச்சேன்னு வேற மறந்து. சரி காலைல எண்ணிக்கலாம். ஹாய் ஹாய் சிவாவா? சிவா டூன்னு வந்திருக்கு போல இருக்கே. சபரி சாப்பிட்டியா? உங்க வீட்டில் கேட்குறாங்க. பாப்பா என்ன பண்ற?
ஓ.
சரி சரி.
ஹாய் வணக்கம். கொஞ்சம் சோபா கிட்ட வச்சுக்கலாம், ஏன்னா போடுற கமெண்ட்ஸ் தெரிய மாட்டேங்குது. தண்ணியோட வச்சதுனால வேற தண்ணி அதிகமாக அப்படிங்குது. ஈரத்தில் உட்காந்துட்டேம்மா. கீரை விவசாயம் மட்டும் வந்துட்டு ரொம்ப கஷ்டமானது. ஏன்னாக்கா அது ஒரு வேலையோட முடியாது. அதை பிடுங்கி அலசி கட்டி அதை பாதுகாத்து காலைல விற்கிற வரைக்கும் அப்பப்பா, அதை இப்படி திருப்பி திருப்பி பார்க்கறதுல நம்ம கட்டினதெல்லாம் அவுந்துரும் வேற. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பண்றோம். அசால்ட்டா இது என்ன கீரை அப்படின்னு கேட்டுட்டு போயிடுவாங்க ஒரே வார்த்தை. அதோட கஷ்டங்கள் தெரியாது. இரவு வணக்கம் சகோதரி. வணக்கம் அண்ணா. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? கண்ணா அண்ணா நல்லா இருக்கீங்களா? வேலை முடியலண்ணா, கீரை எடுத்து அடுக்கிட்டு இருக்கேன். கீரை யாராருக்கு பிடிக்கும் பிடிக்காது சொல்லுங்க பார்க்கலாம். அப்பா, மூச்சு விட்டு. புகைப்படம் நல்லா இருந்தது சகோதரி. அப்படியா? சரி சரி. ஏப்பா இப்போ தானே வேலை முடிஞ்சு. Bala Bala hi, how are you, how are you? வணக்கம் அண்ணா. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிடாம எதுக்குடா தூங்கிட்டு இருக்க? ஏன்டா பழுதுகிட்டு இருக்க? வாங்கிட்டு வர சொல்கிறேன்டா, ஏன் சோறு கொஞ்சம் சாப்பிட்ற. அப்புறமா அப்பா வர 9 மணி ஆயிரும். பாப்பா முடியல, இன்னைக்கு பெண்டு கழண்டுச்சு. ஒரே ஆளாக கீரை பிடுங்கி அலசி கட்டி அப்பா முடியல. அதனால தான் லைவ் போடலாம் நம்மளாட்டி முடியல, டைம் இல்லை. கொல்லையில் உள்ள வேலை பார்க்கவே நைட்டில் என்ன வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சாப்பிட்டு தூங்கணும்ல, ரெஸ்ட் எடுக்கணும்ல கொஞ்சமாச்சும். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, நான் இப்போ தான் வேலையே முடிஞ்சிச்சு.
இதுங்களை சமாளிச்சு அப்பா முடியல. இன்னும் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கு, அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்குது வீடு. என்னடா பாலா அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நம்மளுடைய சோக கதைகளை சொன்னாக்கா ஓடிடுவாங்க. மூச்சு முட்டுது.
எல்லாம் கவனம் வச்சுக்கிட்டு
அப்புறம் பிச்சுட்டு தான் வரும். அப்புறம் ஆறாதா? புது தோல் வளரும்.
இது போய் வச்சுக்கிட்டு நிற்கிது,
அது பிச்சர் கையால் நீயே பிச்சுக்கோ.
வலிக்குது.
சிஸ்டர் நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் தஞ்சாவூர்ண்ணா. இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசுனது இல்லையோ? அப்போ வேறு பாலா அண்ணாவா அது? நாங்கள் வந்துட்டு தஞ்சாவூர்ண்ணா. கையை கட்டுறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க.
அது ஒன்றும் தெரியலையே.
கை தெரியல அந்த அளவுக்கு ஃபோட்டோ. என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, சாதாரண இந்த என்ன பொட்டு வெடி அதை எடுத்து அதில் இருக்கான்னு இப்படி கசக்கி தான் பார்த்தான். அப்படியே கையெல்லாம் வெடிச்சு அப்படியே நெருப்பு மாதிரி பற்றி டவுசர் போட்டிருந்தானா அதில் தேய்ச்சோன்னா தொடையெல்லாம் எரிஞ்சிருச்சு. இவ்வளோ பெரிய பிள்ளையும் இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுறது நம்ம? கீரை என்ன விலை? நாங்களா 20 ரூபாண்ணா கட்டு. உங்கள் ஊரில் என்ன விலைண்ணா? பாலா எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்ண்ணா பாலாண்ணா? ஆயில்மெண்ட் இருக்கா இல்லையா? இல்லைன்னா இன்னொரு மருந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்களா அதான் போட்டுக்கணும்.
அப்பா வாங்க போகும்ல அப்பா
மருந்து போடுங்க. ஏன்
எனக்கு
நீங்கள் வர நேரம் பார்த்து எனக்கு வேலை அப்படியா? நீங்கள் தானே கேட்டீங்க லைவுக்கு வரல, லைவ் போடுவீங்களா அப்படின்னு கேட்டதுனால தான் சரி ஒரு 1/4 மணி நேரமோ ஒரு அரை மணி நேரமோ சரி லைவ் போட்டு இன்னும் வேலைகள்லாம் முடியல அப்படின்னு சொல்லுவோம்ட்டு தான் நான் வந்தேன். ஆக்சுவலாக நீங்கள் உங்களுக்கு வேலை இருக்குன்ட்டு கிளம்பிட்டீங்க. நீங்களும் தஞ்சாவூரா? அப்படின்னா யாரோ தெரிஞ்ச ஆளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம ஊர் தஞ்சாவூரா?
ஆமாம் ஆமாம். யார் அதுன்னு தான் தெரியல. கண்ணன் நான் சைலண்ட் வாட்சா? ஓகே ஓகேண்ணா.
ஆனந்தன்
ஆனந்த் அண்ணாவுக்கு வேலை இருக்கும்.
இப்போ இது
தஞ்சாவூரில் நாங்களா பட்டினப்பாக்கம்.
பட்டினப்பாக்கம் கள்ளி வீடு கோவிலூர் மாலையூர் மாலையூர்லேருந்து கோயிலூர் கோயிலூர்.
1/4 மணி நேரமா? பார்க்கலாம் பார்க்கலாம். தஞ்சாவூரில் நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
இனிமேல் சாப்பிடணும், பசிக்குது வேறு.
அப்பா
கரெக்டாக 9 மணி. வடூரா? அப்படியா? சாரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் என்ன சொன்னீங்க? என்ன சொன்னேன்? சாலியமங்கலம் சொன்னேன், மாரியம்மன் கோவில் சொன்னேன். அதை விட பக்கத்து ஊர் அதுதான், வேற எதுவும் என்னது? என்னடா உன் பிரச்சனை? பரவாயில்லப்பா. நான் அன்னைக்கு வந்துட்டு சரி ரொம்ப நாளாச்சா லைவ் போட்டு ஆடியன்ஸ்லாம் வரமாட்டாங்க, சும்மா நம்ம வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கணும், நம்மளோட ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்ட்டு லைவ் போட்டு நம்ம கட் பண்ணிடலாம்னு நினச்சேன். ஏன்னா போட்டோடனே ஒரு 5 லைக்காச்சும் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்தான். என்ன நீங்கள் தஞ்சாவூர் விட்டு கிளம்பிட்டீங்களாண்ணா? நான் தஞ்சாவூர் தான் இன்னும் ஒரு வாரத்துக்கு, இன்னும் ஒரு மாதத்துக்கு அங்கே தான் இருப்பீங்களா? சரி சரி, இருங்க இருங்க. தஞ்சாவூர்லேயே. தஞ்சாவூரில் இன்னும் வல்லத்தில் இருக்கீங்களா? வேற எந்த ஊரில் இருக்கீங்க? ஆமாம்.
வல்ல தஞ்சாவூர்.
பாலா அண்ணா, உங்கள் ஊர்லலாம் கீரை என்ன ரேட்டு போகுது சொல்லுங்கள். இல்லை லைவ்ல இல்லையோ? அலசிக்க கூட நேரம் இல்லை எனக்கு.
ஆமாம்.
வல்லம் மெடிக்கல் பவர் லைன்.
மணி எத்தனை?
பிரியா அதான் ஃபோட்டோ அனுப்பி விட்றேன், என்னன்னு தெரில.
மணி எத்தனை?
அங்கேயும் அதே ரேட்டு தானா? சரி சரி சரி.
மணி எத்தனை பாரு.
நாங்கள் வந்துட்டு 20 ரூபான்னு சொல்லி பார்ப்போம். சப்போஸ் வாங்கலை அப்படின்னு சொன்னாக்கா 15 ரூபா அப்படின்னு தள்ளிடுறது. அப்புறம் என்ன பண்ண முடியும் கீரையில்?
நானும்
இன்றைக்கி வந்துட்டு கம்மியாக தான் கீரை இது பண்ணேன். ஏன்னா அவங்களும் இல்லை, ஒரு ஆளாக என்னால் சமாளிக்க முடியல. கீரை எல்லாத்தையும் பிடுங்கி அலசுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கா, அதனால் ஒரு ஆள் சமாளிக்க முடியாது அப்படின்ட்டு பாப்பா வச்சுக்கிட்டு அது வேற அழுதுகிட்டே இருந்துச்சு வேற. வல்லத்தில் தான் இருக்கிறேன், ஊருக்கு செல்லும்போது கண்டிப்பாக உங்களை பார்த்து விட்டு தான் செல்வேன். ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா நன்றிண்ணா.
நான் அங்கே எப்படி வருவாங்க?
வருவாங்க வருவாங்க, பறந்து வருவார்கள்.
ரொம்ப போனோம்.
இது என்ன ஒரு பேட் நியூஸ். மகத்துக்கு கீரை வரும்னு நினச்சோம், மகத்துக்கு தான் ஆனால் கீரை கிடைக்காது. ஏன்னா அப்போ வந்து நம்ம 20 ரூபான்னு சொன்னால் கூட வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த டயத்தில் கீரை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதில் பாதி வந்துட்டு கொல்லையில் இந்த இப்போ ஒரு 3 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சதா அதில் ஃபுல்லாக தண்ணி நின்று என்ன ஆயிடுச்சுன்னா முள்ளங்கிலாம் போட்டிருந்தோம். முள்ளங்கி மிளகா கண்ணெல்லாம் வச்சுருந்தோம், அதெல்லாம் அழுகி போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒவ்வொரு சூழ்நிலையில் வந்துட்டு இந்த மாதிரி ஆகும்போது என்ன பண்ணுறது, தாங்கிக்கணும் தானே.
என்ன
இதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பாக தெரியல, என்னது என்னன்னு தெரியலையே.
என்னங்க சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு.
சாலியமங்கலம் பக்கம் எந்த ஊர்? அது அப்படி தாண்டா வரும். சாலியமங்கலம் பக்கம் எந்த ஊர்? எந்த ஊர்? பூண்டி தெரியுமா? சாலியமங்கலம்
பூண்டு தெரியுமா?
என்னண்ணா இதெல்லாம் உங்களுக்கு சிரிப்பா தெரியல அப்படிங்கிற மாதிரி கேட்கிறார். எதுக்கு கேட்குறீங்கன்னு தெரியல எனக்கு.
உடனே எனக்கு நாலு.
சாப்பிடு, நீ சாப்பிட்டேன்னா தான் வாங்கிட்டு வந்து தருவேன். தெரியுமா? அப்படியா? சரி சரி, வந்திருக்கீங்களோ? ம்
சாப்பிட்டேன்னு வச்சுக்க, நீ சோறு சாப்பிடல, நான் சாப்பிடாம பார்த்தாலும் சொல்லுவேன்.
ம் ம். எல்லாம் வர லேட் ஆகும்டா, ஏன்டா இந்த மாதிரி பண்ணுற?
பரவாயில்ல, 9 மணி தானே.
இவங்க என்னன்னாக்க, நீ கீரை பிடுங்கி அலசி கட்டியெல்லாம் வச்சிரு, நான் போய் நண்டு பிடிக்க போகிறேன்ட்டு போயிட்டாங்க. ஏன் தள்ள தான் விடிஞ்சிச்சு இன்னைக்கு. காலைல எழுந்துக்கிட்டு வந்துட்டு ரெஸ்ட் இல்லை.
எங்க இருக்கிறாங்க? நான் நண்டை காட்டுவேன் போட்டுக்கிட்டேன்.
அவ்வளோ லைவ் போட மாட்டேன்டா, எனக்கே வந்துட்டு டயர்டாக இருக்குது, தூங்க தான் போகிறேன்.
சரி,
சாப்பிட்டு தூங்க போகிறேன். பகல்லையும் நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குது.
தூங்கல, பால் ஊற்றுறது போடு.
இது பின்னாடியே சுற்றி சுற்றி பாப்பா பின்னாடியே சுற்றி சுற்றி வர்றது பாதி.
9 மணி வரைக்கும் போடு.
ஆ அதுக்கு நெட்டு வேணாமா? ம்.
இது போடுமா? அப்பா எப்படி
உன் கையில் அடிபட்டு நீ அடங்க மாட்டுற பாரு விசா, நினச்சாவே வேறையா இருக்கு விசா.
கையில் இருக்கிறத விட இதுதான் வலிக்குது.
ம். ஹாய் அக்கா, ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க?
பாயக்கா
வணக்கம், நான் பிஜிலி. பிஜிலி அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடியோ எல்லாம் பார்ப்பேன், சூப்பர். அப்படியா? ரொம்ப நன்றி பாலா அண்ணா. எங்கே காணும்? வேலைகள் அதிகம் தம்பி, அதனால தான் வந்துட்டு லைவெல்லாம் போட முடியல. நான் சொன்னேன்ல, வயலில் வேலை ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு வந்துட்டு அப்பப்போ அந்த வீடியோஸ் எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். பாப்பா வந்து பக்கத்து வீட்டில் இருக்குது, அது இருந்தால் வந்துச்சு, இனிமேல் லைவும் போட முடியாது. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு தம்பி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? காலேஜ்லாம் எப்படி போகுது? டிவியில் கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்கீங்களா? Okay okay. லீவா அன்னைக்கு?
தாத்தா.
சரி, ஓ காலேஜ் போயிட்டு வந்தீங்களா? வந்தாண்ணா என்னன்னு கேளு. பிஜிலி அண்ணா வணக்கம் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஹாசினி வந்துட்டாளா? ம், ஏதாவது சத்தம் கேட்குதே.
மூணு பேர்.
கமெண்ட் பார்த்துட்டேன், ரிப்ளை இன்னுமே பண்ணலாம், ரிப்ளை பண்ணலாம்னு இருந்தீங்களா? அப்படியா? சரி. என்னடா, எதுக்குடா உதைக்கிற? யா ஓ யா என்னம்மா? ஆ? அப்பாவா? வரும் வரும், வந்துகிட்டு இருப்பாரு.
உங்க அப்பா எங்க? எங்க போயிட்டு?
அப்பா வந்துட்டு இருக்கான். அப்பா கிப்பான்னுட்டு.
ட்ரெயின்ல வந்துதான்.
வந்துருச்சு டார்ச்சர். டார்ச்சர் வந்துருச்சு. ஹாசினி டார்ச்சர் வந்துருச்சு.
ஏ ஆத்தா வயசு மாதிரி பேசுடி பேசுடி.
ஹாசினி டார்ச்சர்.
பேசுடி பேசுடி ஆத்தா.
ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
நல்லா சொல்லு, நல்லா சொல்லு.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா சொல்லு, நல்லா
சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
கேள் கேள்.
சாப்பிட்டீங்களா? ஆமா, அப்படிதான். ஹாய் சொல்லு, இப்ப சொல்லு ஹாய். ஹாய். இங்க வந்து சொல்லு. ம் ஹாஹா. குட் நைட் சொல்லு. Good night.
Comment வந்திருக்கு.
இது யாரு? இது யாரு? இது யாரு?
பைத்தியம் பைத்தியம். ஏய் கவனம் இருடி.
விட்டு விட்டு பேசுறியா? ஏய் பேசுறியாக்கா? பேசு.
ஹாய்.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, ஹாய் சொல்லுடி.
8 மணி அதான் அடிக்கலையா?
இது என்னது சிரிப்பு சிம்பிள், படிக்க முடியல கமெண்ட்ஸு. நான் சில பல பிரச்சனைகள் பார்த்தீங்களா?
8 மணி கரெக்டாக.
இதனால தான் லைவ் போடுறதில்ல. பாப்பா என்ன வேலை பண்ணுறான்னு பார்த்தீங்களா? ஹாய் செல்லம், சித்தப்பா பேசுகிறேன். எந்த சித்தப்பா? என் அத்தை மகளே நலமா? அத்தை மகளே வணக்கம். என் பாசமுள்ள அத்தாச்சி. சார்ஜ் இல்லையா ஃபோனில்? இல்லையே, இருக்கே. அத்தாச்சி சவுண்டு கேட்கவில்லை, மைக் ஆஃப்ல இருக்கு. ஞானதுரை அண்ணா ஹாய், வணக்கம் அண்ணா. முத்துராமன் சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டதே களைச்சிட்டு போயிட்டேன். பரவாயில்ல, மறுபடியும் போனா தூக்கிட்டு போயிட்டா, தூக்கிட்டு போயிட்டா தானேடா. இந்த மாதிரி போர்க்களம் நடந்தால் எங்கேருந்துங்க நம்ம லைவ் போடுறது? இதனால தான் போடுறதில்ல நைட்டில். பகலில் நம்ம லைவ் போட்டால் ஆடியன்ஸ் வர்றதில்ல. என்னது அத்தாச்சி உன் கொழுந்தனே டிபியில் பார்க்கணுமா? சரி சரி, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்குறேன். இப்படி பார்த்தா தெரியாது. வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். அப்பா தூக்கம் வந்துட்டு பசியும் வந்துட்டு. எங்கள் தீபக் தம்பி போயிட்டாப்லையோ? சரி, ஏற்கனவே செல்லு வந்து என்ன அல அலையாக தெரியும்டா செல்லை ஆட்டினாலே. நீ வந்துட்டு எதுக்குடா இப்போ காலாட்டிகிட்டு இருக்கு?
பரவாயில்ல, 8 நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
காலம்
நம்ம ஒரே தான் ஒரு அரை மணி நேரம், ஒரு 9 நிமிஷம்.
காலம் குடு.
காலை முக்கியணுமாப்பா? எவ்வளோ வேலை பார்த்தியாப்பா இன்னைக்கு? இன்னைக்கு வந்து கீரை கூட பிடுங்கி கொடுக்கல. எப்போதும் கொஞ்சமாச்சும் வேலை செஞ்சு கொடுப்பான். இன்னைக்கு வந்துட்டு வேலை செஞ்சே கொடுக்க வரலன்ட்டான்.
நீ சாப்பாடு போட்டா
நான் தோசை மாவு எடுத்து ஊற்றிக்கன்னு சொன்னதுக்கு நீ தண்ணியை எடுத்து ஊற்றிக்கிட்டதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
நீ தானே ஊத்த வந்த.
தண்ணியை ஊற்ற சொல்லடா, 2 தோசை தான் வரும் ஊற்றிக்கடான்னு சொன்னேன். நீ காதுல வாங்காம ஆட்டாத
அதுக்கு இல்ல, நீ உன்னை பாக்குற பார்த்தா நீ தண்ணி எடுத்து ஊத்துவ, அதனாலதான் நானும் ஊத்துனேன்.
சொல்லு ஆடும் அங்கே இது அல அலையாத்துக்கு இல்லை. அது கரைக்காத மாவு தண்ணி எடுத்து ஊற்ற, அது கரைச்சிருந்த மாவு தானே, அதில் ஏன் தண்ணி எடுத்து ஊற்றுன?
இல்ல நிறைய ஆகும்.
இப்படிலாம் நடக்குமா? இது மாதிரிலாம் நடந்தால் என்ன பண்ணுறது? நான் அங்கே போய் கீரை பிடிங்கிட்டு இருந்தேன்னா வந்து சாப்பாடு தோசை ஊற்றி கொண்டான். ஊற்றி வச்சாலும் ராட்டி மாதிரி இருக்கும், அவனே வந்து ஊற்றிப்பான். அதெல்லாம் அதை என்ன பண்ணால் மாவு கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதில் தண்ணியை மொண்டு ஊற்றி வச்சிருக்கான். நான் ஏன் சொன்னால் அடிச்சிருவேன்.
கேளுங்க காலு
இங்கே செல்லு ஆடுதுன்னு சொல்லி ஒரு வாட்டி சொன்னா ஒரு வாட்டி கேட்கணும்.
நீ
ஏன் கீழே இறங்கி படு, கட்டில் விட்டு இறங்கு கீழே.
நீ யாருக்கு நீ யாருக்கு
எதை செய்யாதுன்னு சொன்னோமோ அதை தான் செஞ்சுட்டு இருந்தேன்னா டென்ஷன் ஆயிடும்னு சொல்லிட்டேன். நம்ம டென்ஷன் ஏற்றுறதே வேறு. ஒரு வாட்டி சொன்னாலும் உனக்குலாம் புரிய தெரியாது. அத்தாச்சி உன் ரீல்ஸில் நான் கமெண்ட் பண்ணியுள்ளேன், உன் கொழுந்தனை பாரு. ஓகே ஓகே, பார்க்குறேன் பார்க்குறேன். லைவ் முடிச்சுட்டு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சா? லீவு வேறு வரப்போகுது, அவங்களுக்குலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க. ரிமோட்டை போட்டு இப்படி உடச்சி வச்சிருக்கேன், என்னடா?
எங்க
என்னப்பா திடீர்னு 4 பேர் இருக்கீங்க, 5 பேர் இருக்கீங்க, திடீர்னு காணாமல் போகிறீங்க.
எங்க உடச்சா?
என்ன அத்தாச்சி? தாமரை மலர் மலருக்கு கோபம், தாமரை மலருக்கு கோபம் டென்ஷன் வரலாமா? வரும், வராமல் எப்படி இருக்கும்? கோவப்படுத்துனா கோபம் வரத்தான் செய்யும். உண்மையாகவே லைவ்ல மட்டும்தான் இப்படி சிரிச்சிட்டு இருப்பேன், நிஜத்துலலாம் அப்படி இல்லை. சங்கர் அண்ணா வணக்கம். தங்கச்சி குழந்தைகள் நலமாக உள்ளார்களா? வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் லைவ் போடுறதில்ல போடுறதில்லன்னு கேட்டீங்களே, காரணம் வேலை அதிகம்ண்ணா. உங்களுக்கு தான் தெரியுமே, வேலைகளாக விவசாயத்தில் வேலை எப்போ முடியும்னே சொல்ல முடியாதுல்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உன் குழந்தைனுக்கு விடுமுறை இல்லை அப்படியா? சரி சரி சரி, நல்லா இருக்கேன் தங்கச்சி, ரொம்ப நன்றி நன்றிண்ணா. இப்போதான் கீரைலாம் கட்டி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு வந்தேன்னா இனிமேல் சாப்பிடணும்.
நான் லைவையே மறந்துட்டேன், எங்கே கொழுந்தனை மறந்துட்டீங்களான்னு வேற கேட்குறீங்க. ஞாபகம் இருக்குப்பா. நீங்கள் தான்ப்பா என்னோட வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதில்ல, ஒரு லைக் பண்ணுன்னு கூட தோண மாட்டேங்குது. என்ன? ஆமாம், வந்துட்டு லைவ் போட்டால் மட்டும் என்றைக்கோ ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு கிளம்பிடுறது. சரி வீடியோஸ் மெனக்கெட்டு போடுறாங்களே அவங்களுக்கு ஒரு லைக் பண்ணுவோம் அப்படின்னு கூட யோசிக்கிறது இல்லை. லைக் போட்டிங்களா? இப்போ தான் லைக் போட்டுறீங்க பார்த்தீங்களா? லைவுக்கே இப்போ தான் லைக்குனாக்கா இப்போ ஷார்ட்ஸ் வீடியோக்கெலாம் எப்போ போடவே மாட்டீங்களா? மறு ரவுண்டு பாப்பா வந்துட்டு அவ்வளோ ஆரம்பிச்சிட்டு ஏன்டா அழுவ விட்டுட்டே அழைச்சிட்டு வர? கொழுந்தனை பார்த்து இப்படி சொல்லலாமா? உண்மையை சொல்லிட்டனோ? அதானே. நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன? ஏன்டா அழுவ விடுற? ஆசையா இருக்கா? என்னடா? சரி ஓகே பாய். நான் என்னது இது சட்டத்தில் லைவ் போட முடியாது. ஓகே ஓகே பாய் பாய், போயிட்டு வருகிறேன். நாளைக்கு பார்க்கலாம்.
இப்படியே இப்படியே
சங்கர்ண்ணா மன்னிச்சுக்கோங்க, நான் நாளைக்கு பேசலாம்ண்ணா. லைவ் போட முடிஞ்சுச்சுனாக்கா. சிறுகீரையா? நாங்கள் போட்டிருக்கிறது தண்டு கீரைண்ணா, அதுவே நல்ல லாபம் தான். வந்துட்டு எங்களுக்கு அதான் மண்ணில் எரு இல்லாதனால கிளம்பு பரவாயில்ல. சிறுகீரை எங்கள் பக்கம் கிடையாது, அரைக்கீரை நல்லா சரி, தண்டுக்கீரை நல்லா தான் இருக்குண்ணா.
ஆட தெரியாம
இதை வச்சு நம்ம லைவ் ஆரம்பிச்சுட்டு பார்த்தீங்களா? இந்த காரணம் தான், வேற ஒரு காரணமும் இல்லை. லைவ் போட நைட்டில் வந்து லைவ் போடாத காரணமே இதுதான். சத்தம் ஓவராக இருக்குது, இப்போ சமாளிக்க முடியல.
டீச்சர் மட்டும் வந்துட்டே
அவங்க வந்துட்டு நாகப்பட்டினம் வரைக்கும் போயிருக்காங்க, இன்னும் வரல. 9 மணி ஆயிரும்.
ஏய் ஏய் 8 மணிக்கு தான் வந்துருவாங்க.
அதனால தான் இதை வச்சு சமாளிக்க முடியல.
ஏய்
மணி 8:30 போயிட்டு பார்த்தீங்களா சத்தத்தை?
ஒரே ஏய்
வேலை அதிகம்தான்
என்ன
எனக்கு வந்துட்டு.
சாப்பிட கூட டைம் கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளோ கஷ்டமா இருக்கு.
என்ன?
சரி ஓகே, போயிட்டு வரேன். சங்கரன் நான் சாலினா நாளைக்கு சந்திப்போம்.
நானும் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட ஃப்ரெண்ட்ஸ். என் பேரு சபரிக்கா.
இது யாரு? செந்தில். எந்த செந்தில்னு தெரியல.
எனக்கு காட்டுங்க ஒரு டீ.
காமிக்கணுமாடா, எப்படி இருக்குன்னு காமிடா.
ஹாய்.
இவர் தான் நம்ம விவசாயத்துக்கு ஹெல்ப் பண்ணுறவர்.
அவன் பேர் தான் பி.
அப்படின்னாக்கா பாப்பா கொஞ்ச நேரம் வச்சுருப்பாரு.
வாழப்படி வாய் அவன் பேர் தான்.
அப்புறம் வந்துட்டு நமக்கு கீரை பிடுங்கி கொடுக்கறது, கொஞ்சம் தண்ணி இறைச்சி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அப்புறம் இந்த மாதிரி அடங்காத வேலை தொட்டிலலாம் உட்காந்து ஆடுவார். இந்த மாதிரி வேலையிலையும் நிறையா செய்வார்.
அப்புறம் அதனால இவன் பேர் தான் நம்பிக்கை.
ஓகே தங்கச்சி, ஓகே ஓகே.
ஆனா அப்படி சொன்னா அடிச்சாலும் கூடாது.
யார ராகுல்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? யார் யார் பேசுனீங்க?
நான் மட்டும் தான் முடியும்.
அப்படியே அப்படியே ரகசியமா டக்குன்னு வச்சுக்கேன், பிச்சை போடுவேன் பிச்சை.
இல்ல
நம்ம ஊர் பொண்ணு நீங்கள் அப்படியா? யார் அது?
யாரும்
நீங்கள் எந்த ஊர்ப்பா?
தொட்டி ஆகுதா?
செந்தில் அண்ணா.
வாழை தொட்டி ஆடாது. அம்மா, நான் வந்து திட்டுறேன், உன்னை வந்து
லே ஆடாதடா, உக்க முடியாதுடா. இல்லை இல்லை ப்ளீஸ்டா, கெஞ்ச முடியலடா உங்களாட்டி.
நான் உட்காந்து எப்போ உட்காந்தாலும் எழுந்துடா எழுந்துடா.
இருவீரும் இருவீருன்னு சொல்கிறேன். இவ ரிமோட்டை உடச்சிக்கிட்டு இருக்கா, அதை பார்க்காம உட்காந்துருக்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. யார் அது? நம்ம யாருன்னு தெரிஞ்சுட்டு போலாம் பார்த்தா யாருன்னு தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் பேரை சொல்லுங்கப்பா, எந்த ஊருன்னு சொல்லுங்கப்பா. சங்கர் பாப்பா காலுடா. யார் அது? யார் அது? வேணுங்கிறதுக்காச்சும் அவளை அழுவுறேன்டா.
காலை வச்சு மிதிக்கிறான் போட்டுக்கிட்டு.
சரி ஓகேப்பா, பாய் பாய்.
மறுபடியும் உங்களுக்கு பாருங்க. மேல காலை.